கடைசி கேள்வி.
மிக்க நன்றி. மூன்றாவது வாய்ப்பு எனக்கு மிக சிறப்பு. கணேஷ் ஐயாவுக்கு நான் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா மிக அருமையா அந்த டிஸ்கவரி நகர்வுன்றத அழகா கொண்டு போனார். அந்த நகர்வை நோக்கி கொண்டு போயிருக்கிறார். நமக்கு எல்லாரும் சொன்னபடி இது தீர்வு காணும் இடமல்ல, நாம் யோசிக்கின்ற ஒரு விஷயம். அது பிருந்தா சாரதி ஐயாலாம் பேசின பிறகு நான் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு மிக பெருமையா இருக்குது, சந்தோஷமா இருக்குது. நல்ல ஒரு சூழல். இந்த சூழலை நாம் எப்படி கொண்டு போகிறோம்? எல்லாருமே நீங்க சொன்னீங்க இது பள்ளிகள்ல இந்த கல்வி சூழல்ல மாற்றம் வரணும் என்பது. ஆனால் அதற்கான வாய்ப்பு இல்லை என்பதுதான் கல்வி சூழல்ல இருந்து நான் சொல்லுகின்ற ஒரு விஷயம். ஏன்னா பெரும்பாலானோருக்கு தெரியும், உமா மகேஸ்வரி கோபால் மிக சிறந்த கல்வி செயற்பாட்டாளர். அவர்கள் அரசினால இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
இடைநீக்கம்.
அதற்கு அவங்க இந்து தமிழ்ல தான் அதிகமா எழுதுவாங்க. அதற்கு நாம் எப்படி எதிர்வினை ஆற்றுகிறோம் அப்படின்றத யோசிக்க வேண்டுமாக நான் உங்களை கேட்டுக்கிறேன். அடுத்தது பொதுவா சகோதரி பேசுன நிமித்தம் அந்த வார்த்தையை சொல்றேன். உலகின் அத்தனை கெட்ட வார்த்தைகளும் பெண்களை குறிப்பது. அதனால கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடாது என்பதை நாம் உறுதிமொழி எடுத்துக்கொள்வோம். அடுத்தது கடைசியா ஒரு விண்ணப்பம். ஆஹ் ஐயா சொன்னார் இல்லையா, ஆண்கள் என்றால் வீரம், பெண் என்றால் ஒரு பெண்மை அப்படின்னு சொல்ற அந்த விஷயத்தை வந்து பெண்களே சிலாகித்து கொள்வார்கள்.
வீடியோ.
ஆம்பளை மாதிரி அப்படின்னு சொல்லி தன்னை சொல்லும் பொழுது கம்பீரம் அப்படியே அப்படின்றப்ப பெண்களே அதை வந்து ரொம்ப பெருமையா எடுத்துக்குவாங்க. எந்த ஆணையாவது பார்த்து நீ வந்து பொட்டன்னு சொன்னா ஒத்துக்குவானா? அது எப்படி அவனுக்கு கெட்ட வார்த்தையோ நமக்கும் அதுவும் கெட்ட வார்த்தை. நீ ஆம்பளை மாதிரி யாருன்னா சொன்னா அவனை கப்புன்னு அரைங்க, சப்பாத்தி சொன்ன மாதிரி. ஏன்னா அதை நம்ம பழக்கப்படுத்தும் பொழுதுதான் நீ நம்ம எல்லாரும் விரும்பிய அந்த சமூக நீதி, சமநீதி, பாலின சமத்துவம் ஏற்படும் என்பது என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. அதை இங்கு பகிர்ந்து கொள்ளும்படியான ஒரு வாய்ப்பு நிறைவுரையாகவும் நான் அதை சொல்லி அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு இந்த நகர்வு இன்னும் சிறப்பாக கொண்டு செல்ல வேண்டும் என்பதையும் ஒரு வேண்டுகோளாக வைத்து டிஸ்கவரி புக் பேலஸ் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு தமிழன் ஐயா அவர்களுக்கும் வந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.